அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அனர்த்தங்களினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தி ஆறாக அதிகரிப்பு, நாற்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பாதிப்பு. நாட்டின் பல பகுதிகளிலும் இன்றும் கடும் மழை பெய்யும். நாட்டிற்குள் பிரவேசித்தது டிட்வா சூறாவளி. மறு அறிவித்தல் வரை கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தல். ரயில் போக்குவரத்தும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. பல பகுதிகளில் வாகன போக்குவரத்தும் பாதிப்பு. அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அரசு அதிகாரிகளுக்கு இன்று விடுமுறை. இந்தோனேஷியாவை தாக்கிய சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக அதிகரிப்பு. டிட்வா சூறாவளி நாட்டிற்குள் பிரவேசித்துள்ளது. டிட்வா சூறாவளியானது தற்போது திருகோணமலையிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை தொடர்ந்தும் பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் பதுளை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. கடற்பிராந்தியங்களில் காற்றின் வேகம் மணித்தியாலத்திற்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதுடன் இடைக்கிடையே மணித்தியாலத்திற்கு எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை நாட்டை சுற்றியுள்ள கடற்பிராந்தியங்களில் பலத்த மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எனவே மறு அறிவித்தல் வரும் வரை நாட்டை சுற்றியுள்ள ஆழமான மற்றும் ஆழம் குறைந்த கடற்பகுதிகளில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அனைவருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பலத்த மழையினால் பல நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்துள்ளது.
இந்நிலையில் களனி கங்கை, கித்துல்கல, ஹொலம்புவ மற்றும் தெரணீகல பகுதிகளில் பாரிய வெள்ள மட்டத்தை எட்டியுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனைத் தவிர மகாவலி கங்கை, மாணிக்க கங்கை, மல்வத்தோயா, மீஓயா, மகாஓயா என்பனவும் பெரும் வெள்ளமட்டத்தை கடந்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீர் விஞ்ஞானம் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார். குறித்த கங்கைகளை அண்மித்து வசிப்போர் இது தொடர்பில் கவனம் செலுத்தி உடனடியாக அப்பகுதியிலிருந்து வெளியேற வேண்டும் எனவும் அவர் அறிவுறுத்தியுள்ளார். மகாவலி கங்கை பெருக்கெடுத்துள்ளமையினால் பேராதனை, கெலிஓயா உள்ளிட்ட பல பகுதிகள் நேற்றிரவு நீரில் மூழ்கின.
இதனால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளை போலீசாரும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினரும் இணைந்து முன்னெடுத்திருந்தனர். கண்டி மாவட்டத்தின் பல பகுதிகளில் மண்மேடுகள் சரிந்து வீழ்ந்துள்ளமையினால் வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. புத்தளம் மாவட்டத்திலும் வெள்ள நிலைமை அதிகரித்து வருவதை காண முடிகின்றது.
சீரற்ற வானிலையினால் ரயில் போக்குவரத்தும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலைக்கான ரயில் போக்குவரத்து மகவ வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக திணைக்களம் கூறியுள்ளது. மலையக மார்க்கத்தினூடான ரயில் போக்குவரத்து ரம்புக்கொனை வரை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே அனர்த்த நிலைமையினால் பல வீதிகளின் போக்குவரத்து வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மண்மேடு சரிந்து வீழ்ந்தமை, மண் சரிவு மற்றும் வெள்ளம் காரணமாக வீதி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைவாக கொழும்பு ரத்தினபுரி வெள்ளவாய ஊடாக மட்டக்களப்பு ஏ போர் வீதி, கண்டி மயங்கனை பதியத்தலாவ ஏ இருபத்தி ஆறு வீதி, பேராதனை மயங்கனை செங்கலடி ஏ ஃபைவ் வீதியில் இவ்வாறு போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மதுரங்கடவெல ஹபரணை திருக்கொண்டியாமடு ஏ பதினொன்று வீதி, கொழும்பு கண்டி ஏ ஒன்று வீதி, பாதனிய அனுராதபுரம் ஏ இருபத்தி எட்டு வீதி, கண்டி யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதி என்பனவும் ஸ்தம்பிதமடைந்துள்ளன. காரைதீவு அம்பாறை ஏ முப்பத்தி ஒன்று வீதி, சியம்பலாப்படுவன தமன அம்பாறை ஏ இருபத்தைந்து வீதியுடனான போக்குவரத்து மண்மேடுகள் சரிந்து வீழ்ந்துள்ளமையினாலும் வெள்ளத்தினாலும் பாதிக்கப்பட்டுள்ளது. குறித்த வீதிகளுடனான போக்குவரத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்காக அதிகார சபையின் குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே கட்டணம் செலுத்தாமல் அதிவேக வீதிகளில் பயணிப்பதற்கு வாகனங்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நிலவும் சீரற்ற வானிலையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக அதிவேக வீதியின் செயற்பாடு மற்றும் பராமரிப்பு பிரிவின் பிரதி பொது முகாமையாளர் ஆர் ஏ டி ககட்டப்பிட்டிய தெரிவித்துள்ளார். இதனிடையே பலத்த மழை மற்றும் கடும் காற்றினால் அறுபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட மின் விநியோக தடைகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இவற்றில் முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மின் இணைப்புகள் சீர் செய்யப்பட்டு தற்போது வழமைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாக சபை கூறியுள்ளது. தடைப்பட்டுள்ள மின் இணைப்புகளை மீள வழங்குவதற்காக குழுக்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. அம்பாறை, வவுணதீவு, மயங்கனை உள்ளிட்ட பல வீதிகளில் சுமார் இரண்டு லட்சம் நுகர்வோருக்கான மின் விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக சபை கூறியுள்ளது. ரண்டம்பே மையங்கனை நூற்றி முப்பத்தி இரண்டு கிலோவோட் மின் பராமரிப்பு கட்டமைப்பில் ஏற்பட்ட செயலிழப்பே இதற்கான காரணம் என மின்சார சபையின் பிரதி பொது முகாமையாளர் நொயல் பிரியந்தன் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதுடன் ஏழு மாவட்டங்களின் பல பிரதேச பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
பதுளை, கண்டி, கேகாலை, மாத்தளை, நுவரெலியா, குருநாகல், மொனராகலை ஆகிய மாவட்டங்களின் பல பிரதேச செயலக பிரிவுகளுக்கே தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகத்தினால் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவற்றில் அதிக மண் சரிவு அபாயம் நிலவும் மாவட்டமாக கண்டி மாவட்டம் பதிவாகியுள்ளது. இதற்கமைய கண்டி மாவட்டத்தின் மெததும்பர, யட்டினுவர, ஹத்தரளியவத்த, தும்பனே, உடுனுவர, பஸ்பாகை கோரள, பாத்துதும்பர, உடுதும்பர, அக்குரணை, தெல்தொட்டை, குண்டசாலை, தொழுவ, பன்வில, பகத ஹேவாஹெட்ட, கங்கவட்ட கோரள, உடபலாத்த, பூஜாப்பிட்டிய, மினிப்பே, ஹாரிஸ் பத்துவ, கங்கைஹல கோரல் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், பதுளை மாவட்டத்தின் லுணுகலை, மேகஹகிவுல, ஹாலிஎல, வெளிமடை, கந்தகெட்டிய, பதுளை, பசறை, பண்டாரவளை, ஓவா பரணகம, எல்ல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் ரம்புக்கண்ணை, மாவனெல்ல, யட்டியாந்தோட்டை, கலிகமுவ, அரநாயக்க, கேகாலை, புலத்குஹுப்பிட்டிய ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், குருநாகல் மாவட்டத்தின் மாவத்தகம, மல்லவப்பிட்டிய, ரிதிகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தளை மாவட்டத்தின் யட்டவத்த, ரத்தொட்ட, வில்கமுவ, பல்லைப்புல, மாத்தளை, அம்பன்கங்கு கோரள, உக்குவெல, நாவுல, லக்கல, பல்லேகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மொனராகலை மாவட்டத்தின் பிபிலை, மெதகம பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவற்றுக்கு மேலதிகமாக நுவரெலியா மாவட்டத்தின் ஹங்குராங்கெத்த, நுவரெலியா, கொத்மலை மேற்கு, கொத்மலை கிழக்கு, மதுரட்ட, நீல்தண்டஹின்ன, தலவாக்கலை, நோவுட், அம்பகமுவ, வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்றிரவு வரை அமுலில் இருக்கும் என தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. எனவே இந்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளினால் அறிவுறுத்தல்கள் வழங்கப்படும் போது பாதுகாப்பான இடங்களை நோக்கி உடனடியாக செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
கடந்த ஆறு மணித்தியாலங்களில் மாவட்ட மட்டத்தில் பதிவாகியுள்ள அனர்த்த நிலைமை தொடர்பில் தற்போது நாம் கவனம் செலுத்தலாம். ஆனால் அதற்கு முன்னர் ஆரம்பமாகும் இந்த புதிய நாளில் உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு தேவையான சில வழிகாட்டுதல்களையும் உங்களுக்கு வழங்க நாம் தயார். எமது நாட்டை தாக்கியுள்ள டிட்வா புயல் மேலும் வலுவடைந்துள்ளது. நாட்டின் வானிலையும் தொடர்ந்தும் மோசமாகவே காணப்படுகின்றது. இன்றைய நாளும் கூட மிகவும் தீர்மானமிகு நாளாகவே அமைந்துள்ளது. வெள்ளம் ஏற்பட்டுள்ள பகுதிகளை பார்வையிட செல்வதை தவிர்த்து உங்கள் உயிர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீர்மட்டம் அதிகரித்து காணப்படும் ஆறுகள் மற்றும் கங்கைகளில் நீராடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். வீதிகள் மிக இலகுவாக வழுக்கும் நிலையில் உள்ளன. ஆகவே வாகனங்களை செலுத்தும் போது மிக அவதானமாக செயல்படுங்கள். வெள்ளம் ஏற்பட்டுள்ள சந்தர்ப்பங்களில் வீதிகளில் பயணிப்பதை இயலுமானவரை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மரங்கள் முறிந்து வீழ்கின்றமை தொடர்பிலும் எப்போதும் அவதானத்துடன் இருங்கள். மலையகத்தில் வசிப்போர் மண்மேடுகள் சரிந்து வீழ்வதை பார்த்தால் உடனடியாக அப்பகுதியிலிருந்து வெளியேறுங்கள். மின்சாரம் தொடர்பிலும் கவனமாக செயற்படுங்கள். அத்தியாவசிய சேவைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து அரசு நிறுவனங்களின் ஊழியர்களுக்கும் இன்று விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. தற்போது நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக பொது நிர்வாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதனிடையே சர்வதேச பாடசாலைகளை மூடுமாறு சம்பந்தப்பட்ட பாடசாலை நிர்வாகத்தினருக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெல தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையினால் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்றும் நாளையும் நடைபெறாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒத்திவைக்கப்பட்ட பரீட்சைகளை அடுத்த மாதம் ஏழாம், எட்டாம் மற்றும் ஒன்பதாம் தேதிகளில் மூன்று நாட்களுக்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து முஸ்லிம் பாடசாலைகளுக்கும் இன்றும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இன்று முதல் அனைத்து பாலர் பாடசாலைகளும் முன்பள்ளி அபிவிருத்தி நிலையங்களும் மூடப்பட்டிருக்கும் என முன்பிள்ளை பருவ அபிவிருத்திக்கான தேசிய செயலகம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ஹோட்டன் சமவெளி, வஸ்கமுவ, குமன, வில்பத்து, மின்னேரியா மற்றும் கவடுள்ள தேசிய பூங்காக்கள் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டுள்ளன. யான தேசிய பூங்காவின் முதலாம் இலக்கம் தொடக்கம் ஐந்தாம் இலக்கம் வரையான பகுதிகள் மறு அறிவித்தல் வரை மூடப்பட்டிருக்கும் என வனவிலங்கு பாதுகாப்பு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இன்றும் நாளையும் இடம்பெறவிருந்த வரவு செலவு திட்ட விவாதம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. நிலவும் பலத்த மழையுடனான வானிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு பதிலாக எதிர்வரும் திங்கட்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்களில் நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை வரவு செலவு திட்ட விவாதத்தை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் வட தமிழகத்தை நோக்கி நகர்வதால் தமிழகத்தின் கரையோர பகுதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலானது எதிர்வரும் முப்பதாம் தேதி வட தமிழகம் தெற்கு ஆந்திர கடல் பகுதியை நெருங்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் நெருங்கி வருவதால் சென்னை உள்ளிட்ட வட தமிழக மாவட்டங்களில் இன்று முதல் பலத்த மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. டிட்வா புயலால் இன்று பலத்த மழை பெய்யப்படும் என எதிர்பார்க்கப்படும் நாகை, திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய நான்கு மாவட்டங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் புதிதாக உருவாகியுள்ள இந்த புயலுக்கு ஏமனினால் பரிந்துரைக்கப்பட்ட டிட்வா என்ற பெயர் வைக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயலானது சென்னையில் இருந்து எழுநூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் அதனை அண்மித்த தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை எதிர்வரும் முப்பதாம் தேதி அதிகாலை நெருங்கும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே எதிர்வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்களை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தோனேஷியாவை தாக்கிய சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. இந்தோனேஷியாவின் சுமாத்ரா தீவை தாக்கிய சூறாவளியினால் அந்த நாட்டின் ஒன்பது மாகாணங்களில் பாரிய பாதிப்புகள் பதிவாகியிருந்தன. வெள்ளம் மண் சரிவினால் ஆயிரக்கணக்கானோர் இடம்பெயர்ந்துள்ளதுடன் மீட்புப் பணிகளுக்காக படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இந்தோனேஷியாவை அடுத்து தாய்லாந்தையும் தாக்கிய சூறாவளியினால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி இதுவரை ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. தாய்லாந்தின் தென்பகுதியில் நிலவும் சீரற்ற வானிலையினால் மூன்று மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அயல் நாடான மலேசியாவிலும் பல பகுதிகளில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் காரணமாக இருவர் உயிரிழந்து உள்ளதுடன் சுமார் முப்பத்தி நான்காயிரம் பேர் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மலேசியாவின் ஏழு மாகாணங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான் முத்தரப்பு இருபதுக்கு இருபது கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி தகுதி பெற்றுள்ளது. ராவல்பிண்டியில் நேற்று நடைபெற்ற பாகிஸ்தானுடனான போட்டியில் இலங்கை அணி ஆறு ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது. போட்டியின் முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இலங்கை அணி சார்பாக அதிகபட்சமாக கமில் மிஸ்ரா எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரம் பெற்று தோல்வியடைந்தது. பாகிஸ்தான் அணி சார்பாக அணித்தலைவர் சல்மான் அலி ஆகா ஆட்டமிழக்காது அறுபத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார். சிறப்பாக பந்து வீசிய துஷ்மந்த சமீர நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியதுடன் இறுதி ஓவரில் மிகச் சிறப்பாக செயற்பட்டு இலங்கை அணியின் வெற்றியை உறுதி செய்தார். இலங்கை அணி நேற்றைய வெற்றியுடன் தொடரின் நாளை நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் பாகிஸ்தான் அணியை சந்திக்க உள்ளது. ராவல்பிண்டியில் நாளை மாலை ஆறு முப்பதுக்கு இந்த போட்டி ஆரம்பமாக உள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கின்ற இதனால் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய நியூஸ் ஃபர்ஸ்டின் வாழ்த்துக்கள். வணக்கம்.